கும்பகோணம் அப்படிங்கிறது வெற்றிலைக்கு ரொம்பவே ஃபேமஸான ஒரு இடம். கும்பகோணம் வெற்றிலை அப்படிங்கிறது உலக பிரசித்தியானது. இங்கே வெற்றிலை சாகுபடி எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கொடிக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. மரங்களை இப்படி, அதாவது கழிகளை வந்து இப்படி கட்டி பெருசு பெருசாக ரொம்ப ஹைட்டுக்கு வச்சிருவாங்க. அங்கே இந்த கொடி வந்து படரும். வெற்றிலை கொடி இந்த கொம்பை வந்து பிடிச்சிக்கிட்டு அது படர்ந்து மேலே வரைக்கும் போகும். நடுவில் அகத்திக்கீரை மரங்களை வந்து நட்டு வச்சிருப்பாங்க. இப்படி நிறைய பாத்தி கட்டி இந்த தண்ணி எப்போதும் நின்றுட்டு இருக்கும். ஏன் இந்த கும்பகோணம் பகுதியில் இவ்வளோ வெற்றிலை அப்படின்னா அதுக்கு காரணமே தண்ணி நிறைய வந்து இங்கே காவிரி தண்ணி எப்போதும் இருந்துட்டு இருக்கிறதுனால அவங்க பாத்தி கட்டி இந்த தண்ணியை நிறுத்தி வைப்பாங்க. ஸோ ஈரப்பதத்தின் காரணமாக இந்த வெற்றிலை இப்படி நல்லா வளர முடியும். இது என்ன, ஏன் வெற்றிலைன்னு பேர் வந்ததுங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். என்னன்னா, பூக்காது காய்க்காது, வெறும் இலை மட்டும்தான். அந்த இலையே உணவாக இருக்கிறதுனால இது இந்த அந்த மாதிரி ஒரு தன்மையோட மருத்துவ குணம் கொண்டதா இருக்கு வெற்றிலை. ஸோ பூக்காம காய்க்காம விதை இல்லாம ஜஸ்ட் அந்த காம்பு மட்டும் கிள்ளி வச்சு திரும்ப அடுத்தது முளைக்குது. அதனால இது வெற்றிலை, வெறும் இலை தான் இது இதுல இருக்கிற ஒரு விஷயமே அப்படிங்கிறதுனால வெற்றிலைன்னு பேரு உண்டாயிருக்கு. ஆனா பொதுவா எல்லா நல்ல காரியங்கள் சுபகாரியங்களுக்கும் நம்ம வெற்றிலை பாக்கு வச்சுதான் நம்ம எதையுமே செய்வோம். அந்த மாதிரி நம்முடைய ஹிந்து தர்மத்துல முக்கியமான ஒரு நிவேதன பொருளா நம்ம வெற்றிலை பாக்க வைக்கிறோம். ஒரு கல்யாண நிச்சயதார்த்தம், ஒரு மணப்பெண் மணமகனை உறுதி பண்ணணும்னா கூட பாக்கு வெற்றிலை மாத்தி தான் நம்ம வந்து உறுதிப்படுத்துவோம். இப்படி நிறைய நம்ம சொல்லிட்டே போகலாம். அந்த மாதிரி கொடிக்கால் இந்த பாதை வழியா நம்ம போனோம்னா எல்லா இடத்துலயும் அந்த கொம்புகள் கட்டி இருக்கிறதும் மேல அப்படியே கொடி ஏறி இருக்கிறதையும் பார்க்க முடியும். நடுநடுல இருக்கிறது எல்லாம் அகத்திக்கீரை மரங்கள், அதை தான் இங்க வச்சிருப்பாங்க. ஸோ ரெட்டை ஒரு பலனா ஒரு பக்கம் வெத்தலையும் பறிச்சுப்பாங்க, ஒரு பக்கம் அகத்திக்கீரையும் மாடுகளுக்காக பறிச்சு விற்கிறது அப்படிங்கிறது ரெண்டுத்தையும் அது 2 in 1 பர்பஸாக தான் இந்த கொடிக்கால் இருக்கும். இப்படிதான் பாத்தி பாத்தியா இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி ஃபார்ம் ஆகி நடுவில் தண்ணி எல்லாம் நிறுத்தி வச்சிருப்பாங்க. இப்படி நம்ம சேரு சகதியுமா இருக்கு. இப்போது மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த கொடிக்கால் தான் நம்ம பார்க்குறோம். இப்போ நான் வந்திருக்கிறது கோவிந்தக்குடி அப்படிங்கிற இடத்துல இருக்கிற கொடிக்கால். ஸோ கும்பகோணம் பகுதியில் சில இடங்களில் இந்த மாதிரியான வெற்றிலை சாகுபடி நடக்கும்.
நிறைய ஒரு நாளில் பறிக்கிறது லேடிஸ் வந்து பறிக்கிறது, இந்த மாதிரி கொம்புகள் கட்டுறதுக்காக ஆண்கள் வர்றதுன்னு ஆண்கள் பெண்கள்னு இணைஞ்சு இந்த சாகுபடி வேலை நிறைய நடக்கும். என்னால் முழுமையாக உள்ளே போய் ஃபுல்லாக காட்ட முடியல. ஆனாலும் உங்களுக்கு இதோடைய இந்த தண்ணி எப்போதும் நின்றுட்டுருக்கும். அதுதான் இதோட ஒரு அந்த வெற்றிலை கொடிக்கால் இடத்துல தண்ணி இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ மட்டும்தான் ஆரோக்கியமாக இந்த வெற்றிலை பூச்சி வராமல் வளர்ந்துட்டுருக்கும். நான் மேலே சொன்ன அகத்திக்கீரை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த மரங்களையும் கூடவே நட்டு வளர்த்துட்டு வருவாங்க. ஸோ உலகம் பூரா இங்கேருந்து கொடிக்காலில் இருந்து பறிக்கப்பட்ட வெற்றிலைகள் நிறைய இடத்துக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. பார்க்க அப்படியே வரிசை வரிசையாக பாத்தி கட்டின மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். எத்தனை மணிக்கெல்லாம் லேடிஸ் தான் பறிப்பாங்களா?
பாய்ஸ் தான் வருவாங்க.
பாய்ஸ் தான் வருவாங்க. எத்தனை மணி நேரம் வேலை பார்ப்பாங்கன்னு ஏதாவது தெரியுமா?
அப்படிலாம் கிடையாது.
ம்.
அவங்கவுங்க டைமிங் பொறுத்து, சம்பளம் பொறுத்து.
ஓ சரி சரி.
தேவைப்படுறதே கிள்ளுவாங்க.
இந்த கோவிந்தக்குடி அப்படிங்கிற இந்த இடம் கும்பகோணத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ட்ராவலில் நம்ம இந்த இடத்துக்கு வரணும். இந்த இடம் பூராவே கொடிக்கால். கொடிக்கால்னா வெற்றிலை எப்படி சாகுபடி செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் குழந்தைகளுக்கு, ஏன் பெரியவங்க கூட நிறைய பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படி பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கும்பகோணம் பக்கம் நிறைய கோயில்களுக்கெல்லாம் நீங்கள் பயணிக்கும்போது இந்த கொடிக்காலை வந்து பாருங்கள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஓ, இப்படி தான் உலகம் பூரா வெற்றிலை வந்து எக்ஸ்போர்ட் செய்யப்படுதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். லாரி லாரியாக ஏற்றி ஒரு பக்கம் அடுக்கி அனுப்பிட்டுருப்பாங்க. வெற்றிலையோடைய அளவீடை கவுளி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. இத்தனை கவுளி, அரை கவுளி, ஒரு கவுளி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் வந்து குறிப்பீடு செய்வாங்க. இப்போ நம்ம போய் பார்த்தது வந்து இந்த பக்கம் வெற்றிலை கொடிக்கால் பார்த்தோம். இந்த பக்கம் ஃபுல்லாக அகத்திக்கீரை சாகுபடி பார்த்தா உங்களுக்கு தெரியுது. ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்கிறது பூராவே கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அகத்திக்கீரையை சாகுபடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி ஒரு குறுகலான பாதை தான் கோவிந்தக்குடிக்கு வருது. இந்த பாதையில் வந்து வெற்றிலை கொடிக்காலை எல்லா இடத்துலையும் இப்போ கொஞ்சம் காற்று அடித்து சில கொடிக்கால் சாஞ்சு அப்படி அந்த கழிகள்லாம் கீழே கிடந்ததெல்லாம் பார்த்தேன். ஆனால் நிறைய கொடிக்கால் தலை தலைன்னு நல்ல வெற்றிலையோடு இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இங்கே இப்படி கழிகள் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரியான குச்சிகள் எல்லாம் தான் நடு நடுவில் நட்டு வச்சு அதை பிடிச்சிக்கிட்டு தான் அந்த வெற்றிலை கொடி வளரும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டு முக்கோணம் மாதிரி வச்சு கட்டிடுவாங்க. நடுவில் பாத்தி மாதிரி நடந்து போகிறதுக்கும் வெற்றிலையை பறிக்கிறதுக்கும் அப்படி இருக்கும். இதுவும் ஒரு கொடிக்கால் தான். உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றிலை வளர்ந்துட்டுருக்கிறத பார்க்க முடியும். ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாகவே கொடிக்கால் தான். ஏன்னா தண்ணி எப்போதும் நிற்கக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால தான் இங்கே கூடவே வாழை மரங்களும் சாகுபடி தென்னை மரங்கள்னு ரொம்ப வளமையான பகுதி. இப்போ மழை லைட்டாக தூரிட்டுருக்கு. இந்த நேரத்தில் பார்க்குறதே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்க. இந்த கொடிக்காலுடைய ஒரு போர்ஷனை மட்டும் ஜூம் பண்ணி காட்டுறேன். அழகாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்த்தா ஃபுல்லாக வெற்றிலை தான் சாகுபடி இந்த இடம். சோழவந்தான் அப்படிங்கிற இடத்துலையும் வெற்றிலை சாகுபடி நடக்கிறத பார்க்க முடியும். கொடிக்கால் பார்த்தது அந்த பகுதி தான். இந்த பக்கம் ஒரு பாலம், பாலத்தை ஒட்டி காவிரி ஆறு கரப்புரண்டு ஓடக்கூடிய இந்த தண்ணியை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறதுனால தான் அந்த ஷெட்டு போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. அங்கேயும் நிறைய வெற்றிலையை காலையில் பறித்து கொண்டு வர்றவங்கெல்லாம் அந்த இடத்துல கொண்டு வந்து சேர்த்து கவுளி வகையாக பிரித்து அதை பதம் அதை ஒரு குவாலிட்டி செக்கிங்லாம் பண்ணி அப்படி கட்டுவாங்க. இந்த காவிரி ஆறு, இந்த பாலம் எவ்வளோ ரம்யமாக இருக்குது. இங்கே தண்ணி ஓடுறத பாருங்களேன். அந்த ஒரு தெரப்பிங்க, அந்த சவுண்டு கேட்குறதே ஒரு நல்ல ஃபீலாக இருக்கும். இந்த மாதிரி எப்போதும் தண்ணி இருந்துட்டு இருந்தால் தான் வருஷம் பூரா வெற்றிலை கொடிக்காலில் வெற்றிலையை சாகுபடி பண்ண முடியும். ரொம்ப அழகான இந்த கோவிந்தக்குடியில் தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதுனால இந்த இடம் சோழவந்தான் இந்த மாதிரி இடத்துலலாம் நிறையா வந்து வெற்றிலை சாகுபடி நடந்துட்டுருக்கு. இந்த மாதிரி புல்லுக்கட்டு எடுத்துகிட்டு போகிறவங்க இப்படி கிராமத்தில் ரசிக்கிறதுக்கு ஏராளமான விஷயங்கள் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான கிளியராக அதே நேரத்தில் கருமேகங்கள் திரண்டு இருக்கிற ஒரு வானம், ஒரு பக்கம் நல்ல வெளிச்சம், சலசலன்னு ஓடக்கூடிய நதி. எவ்வளோ ரம்மியமான ஒரு இடத்துல வண்டியை நிறுத்திட்டு அப்படி இயற்கையை ரசிக்கிறதுங்கிறது. நிறைய பறவைகள் கீச்சு மிச்சு கத்திட்டு இருக்கிற பறவைகள். ரொம்ப அழகான இந்த இடம் ரசிக்கும்படியாக இருக்குது. உங்களுக்கும் இதெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக நாரை நீர்நிலைகள் இருக்கிற இடத்துல பறவைகளுக்கும் ஒரு ஏற்ற இடமா இருக்கும். தண்ணியை குடிச்சிக்கலாம், பக்கத்துலேயே மரங்கள் செழிப்பாக இருக்கும். அந்த மரத்தில் கூடு கட்டி குடும்பமாக வாழ்ந்துக்கலாம். எல்லா விதமான அங்கே ஒரு பறவை சூப்பராக லேண்ட் ஆகுது பாருங்க, ரொம்ப அருமையாக. அந்த நாரைக்கு பக்கத்துலேயே இன்னொரு ப்ரௌன் கலரில் சூப்பராக இருந்தது. அந்த பறவை பறந்து போனது ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பூக்களை சுற்றி வண்ணத்து பூச்சி இந்த பக்கம் அப்படி ஒரு காட்சி பார்க்க முடியுது. சலசலன்னு தண்ணி ஓடுற சத்தம். இயற்கையை தவிர இங்கே எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப ரம்மியமாக இருக்கு. மழை நின்று லைட்டான ஒரு வெயிலும் வந்துருச்சு. கொஞ்ச நேரம் நின்று அப்படியே வந்து அந்த ஆற்றுல கிளையெல்லாம் அடிச்சுக்கிட்டு போகிறதெல்லாம் பார்க்கறது, வேடிக்கையை பார்க்கறது அவ்வளோ நல்லா இருக்கும். இதில் நம்ம கால் வச்சு நினச்சி அப்படி உட்காந்துருந்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். பட் இங்கே அந்த மாதிரி படித்துறை அமைப்பு இல்லை, அதனால் அதெல்லாம் பண்ண முடியல. பட் ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். இங்கே இருக்கிற ஒரு பட்டர்ஃப்ளை பாருங்க, என்ன கலராக இருக்குது பாருங்க. எல்லோ, பிளாக்கு, ரெட்டுன்னு ஒரு மிக்சராக சூப்பராக இருக்குது. இங்கே கொஞ்சம் பூக்கள் பூத்துருக்கு, அதுக்காக இங்கே வண்ணத்து பூச்சி வாசம். அடுத்து சூப்பரான இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.